ஹலோ செல்லங்களா, நம்ம இன்னைக்கு இந்த எந்த பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் கற்கண்டு, அதாவது எழுத்துகளின் பிறப்பு. ஹலோ மாணவ கண்மணிகளே, எழுத்துகளின் பிறப்பு. இந்த எழுத்துகள் அப்படின்னு சொல்லும்போது தமிழில் உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் மொழி முதல் எழுத்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எழுத்துக்கள் நம்முடைய உடல்லேருந்து எந்தெந்த பகுதியிலேருந்து பிறக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அடுத்து மொழியை ஆள்வோம், அந்த பகுதிக்கான விடையவும் நான் சொல்ல போகிறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். நான் என்னோடய வீடியோவை பார்க்கும்போது உங்கள் புத்தகத்தை எடுத்து கையில் வச்சு அதை உடனே உடனே குறித்து படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மொழி முதல் எழுத்துக்கள் முப்பதுன்னு சொன்னோம்ல, உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. அது நம்ம உடம்புல கழுத்து, தலை, மார்பு, மூக்கு இதனுடைய உதவியால் நாக்கு, பல், மேல்வாய், இதழ், அன்னம் இதன் மூலம் என்ன செய்யுது, எழுத்துக்கள் பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உயிர் எழுத்துக்களை வந்து ஆ முதல் அவ் வரை அந்த பன்னெண்டு எழுத்துக்களும் வாய் திறத்தல், வாய் குவித்தல், வாய் விரித்தல் ஆகிய செயல்களால் பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம புக்கில் பதினேழாம் பக்கத்தில் பாருங்கள், அ, உ, க, ப ஆகிய எழுத்துக்களை ஒலித்து பாருங்கள். வாயை திறந்து ஒலித்தாலே ஆ என்னும் எழுத்து ஒலிக்கிறது. ஊ ஊ நீங்களும் சொல்லி பாருங்கள். ஊ அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய இதழ்கள் என்ன செய்யுது, குவிகிறது. நாக்கின் முதற் பகுதி மேல் அன்னத்தில் ஒட்டும்போது க என்னும் எழுத்து பிறக்கிறது. ப ப என்னும் எழுத்து இதழ்கள் இரண்டும் ஒட்டுவதால் பிறக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு எழுத்துக்கும் பிறக்கும் இடமும் பிறக்கும் முயற்சியும் வெவ்வேறாக உள்ளது. இந்த பிறப்பு அப்படின்னு சொல்லும்போது உயிரின் முயற்சியால் உடலின் உள்ளிருந்து எழும் காற்றானது மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய நான்கு இடங்களுள் ஒன்றில் பொருந்தி இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியினால் வேறு வேறு ஒலிகளாக தோன்றுகின்றன. இதனையே எழுத்துகளின் பிறப்பு என்பர். இது வந்து ஒன்றாம் கேள்விக்கு பதிலாகவும் இருக்குது. இதை குறிச்சுக்கோங்க உடனே. எழுத்துகளின் பிறப்பினை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என இரு வகையாக பிரிக்கிறாங்க. எழுத்துகளின் பிறப்பு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னது? இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. இப்போ எழுத்துக்களின் இடப்பிறப்பு என்னென்னு பார்ப்போம் பாருங்கள். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் எங்கே இடமாக கொண்டு பிறக்குதான்? கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது. அந்த வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. வல்லின கசட தவிர. மெல்லின மெய்யெழுத்துகள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஞஞன நமன. இடையின மெய்யெழுத்துக்கள் எரல வரல சொல்லுவோம்ல, அந்த ஆறு எழுத்தும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது. ஆயுத எழுத்து வந்து தலையை இடமாக கொண்டு பிறக்குது. அக் அப்படின்னு சொல்கிறோம்ல அது. இப்போ எழுத்துகளின் முயற்சி பிறப்பு, அதில் உயிரெழுத்துக்களை பார்ப்போம் பாருங்கள். அ ஆ ஆகிய இரண்டும் வாய் திறத்தலாகிய முயற்சியால் பிறக்கிறது. வாய் ஆ அப்படின்னு திறக்கிறோமா, ஆ சொல்லு ஆ சொல்லு அப்படின்னு சொல்லுவோம்ல சின்ன பிள்ளைங்கள சோறு சாப்பிட்றதுக்கெலாம் ஆ ஆ அப்படின்னா வாயை திறத்தல். அடுத்து இ ஈ ஏ ஏ ஐ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருத்தும் முயற்சியால் பிறக்கிறது. இப்போ இதில் ஈ ஈ வந்து என்ன செய்யுது? வாயை விரிக்கிறோம். வாயை என்ன செய்கிறோம்? விரிக்கிறதுனால பிறக்குது. அடுத்து பாருங்க, உ ஊ ஓ ஓ ஔ ஆகிய ஐந்தும் வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை என்ன செய்கிறோம்? குவிக்கிறோம். இந்த வாயோட உதடுகள் வந்து என்ன செய்யுது? குவியுது. உ அந்த அதை தான் அந்த வாய் குவித்தல் முயற்சியால் பிறக்குது. அடுத்து மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இப்போ உயிரெழுத்துக்களை பற்றி பார்த்துட்டோம். இப்போ மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் எங்கெங்கே எந்த இடத்துலேருந்து பிறக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அந்த நாக்கோட படம் போட்டு வாயை எப்படி திறக்கிறாங்க, அந்த நாவினுடைய முனி வந்து மேல் அன்னம், இதுக்கு பேர் தான் மேல் அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாக்கு, இது நுனி நாக்கு, இதெல்லாம் நடுவில் உள்ளது. இது அடி. ழாவுக்கு வந்து நாக்கை நல்லா மடிப்போம் பார்த்துக்கிங்களா, நாக்கை நல்லா மடித்து சொல்லணும், ழ ழ அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உள்ளதான் இயல்பானது. இது வந்து மேல் அன்னத்தோட ஒட்டக்கூடியது இதெல்லாம். இப்போ மேல் அன்னத்தில் பாருங்கள், பல்லுக்கும் இந்த மேல் அன்னம் பல்லுக்கும் அதுக்கு இடையில உள்ளது ல ந ந. அதுக்கடுத்து ர, அடுத்து ர ல ந ழ. அந்த மாதிரி எப்படி வளைச்சு நாக்கை எங்கெங்கே வச்சு சொல்லணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இக் இங் ஆகிய இரு மெய்களும் நாவின் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்குது. நீங்கள் அப்புறம் உடனே சொல்லி பார்க்கணும், இக் இங். அடுத்து பாருங்கள், இச் இன்ச் ஆகிய இரு மெய்களும் நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின், நடு அன்னம்னா இந்த மாதிரி மேலே வர்றது, நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருத்துவதால் பிறக்கிறது. It in.
இட், இன் ஆகிய இருமைகளும் நாவின் நுனி அன்ன நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கிறது. இத், இந்த் ஆகிய இருமைகளும் மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் இந்த இடத்துல வரும் இத், இந்து. அடுத்து இப், இம் வந்து பாருங்கள், மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் நம்ம உதடு ரெண்டு உதடும் ஒட்டும். இப், இம். அப்போ கூட சொல்லுவோம்ல, அப்பா அப்பா தம்பிக்கு வந்து ஒட்டும், அண்ணனுக்கு வந்து ஒட்டாது அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன பிள்ளையில விளையாட்டுக்கு சொல்லுவாங்க. அடுத்து ஈ, இது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. அடுத்து இர், இல் ஆகிய இருமைகளும் மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கிறது. இல் இது மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. இது இல், இது மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுதலால் பிறக்கிறது. இவ், இவ் வந்து மேல்வாய்ப்பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்குது. நீங்கள் உடனே சொல்லி பார்க்கணும். இவ் இவ் அப்படின்னு சொல்லும்போது பல்லு வந்து வெளியே தெரியும். மேல்வாய்ப்பல்லை கீழ் உதடு வரு பொருந்துவதால் பிறக்கிறது. அடுத்து இர், இன், இர், இன் ஆகிய இருமைகளும் மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கிறது. இதுதான்ப்பா இதில் முக்கியமான பகுதிகள். அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் நம்ம உடல் உறுப்புகளில் பகுதிகளில் எங்கேருந்து பிறக்குது, அதை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடத்தில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது. அடுத்து மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம். அதில் மொதல் இது பாருங்கள், கற்பவை கற்றபின் ஆயுதம் இச்சொல்லில் உள்ள ஒவ்வொரு எழுத்தின் வகையையும் அது பிறக்கும் இடத்தையும் பட்டியலிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு எழுத்தின் வகைனா அது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர்மெய் எழுத்தா அப்படிங்கிறத எழுதணும். அடுத்து அது எந்த இடத்துல பிறக்குது அப்படின்னு எழுதணும். இப்போ ஆயுதம், ஆ இ தா இம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆ அப்படின்னா அது என்ன எழுத்து? ஆனால் அது வந்து உயிரெழுத்து. அது பிறக்கும் இடம் கழுத்து. ஈ என்பது மெய்யெழுத்து, அது பிறக்கும் இடம் கழுத்து. அடுத்து தா, தா என்பது உயிர்மெய் எழுத்து, அது மார்பு, அங்கேருந்து பிறக்குது. இம் என்பது மெய்யெழுத்து, அது மூக்கில் பிறக்குது. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துகள் உ, ஊ. இப்போ ஈ ஈனா விரிக்கிறதுனால.
அ ஆ வந்து வாயை திறக்கிறதுனால உருவாகிறது. இந்த ஊ ஊ தான் வந்து இதழ்களை குவிப்பதால் பிறக்குது. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துகள் இட் இன். கீழ் இதழும் மேல்வாய்ப்பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ். அடுத்து பாருங்க, பொறுத்துக. இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து, இதெல்லாம் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இணை எழுத்துக்கள். இப்போ இக்கு இங்கு வந்து நாவின் முதல் அன்னத்தின் அடி அங்கே பிறக்குது. இச்சு இஞ்சுங்கிறது வந்து நாவின் இடை அன்னத்தின் இடையில பிறக்குது. அடுத்து இட்டு இன்னு வந்து நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி. அடுத்து எழுத்துகளின் பிறப்பு என்றால் என்ன? எழுத்துகளின் பிறப்பு என்றால் என்னங்கிறத நம்ம வந்து இங்கே நம்ம குறிச்சிருந்தோம்ல, இதுதான் எழுத்துகளின் பிறப்பு. அது ஏற்கனவே நான் வாசிச்சிருக்கேன், அது திரும்ப நீங்கள் குறித்து படிச்சிடணும் உடனே. அடுத்து மெய்யெழுத்துகள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன? மெய்யெழுத்துகள் வந்து வல்லின மெய்யெழுத்துகள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்குது. மெய்யின மெய்யெழுத்துகள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்குது. இடையின மெய்யெழுத்துகள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. அடுத்து லகர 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 மெய்களின் முயற்சி பிறப்பு பற்றி எழுதுக. இங்கே நம்ம புக்கில் பதினெட்டாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்கல்ல, இதை நீங்கள் குறித்து படிக்கணும். அடுத்து இருபதாம் பக்கத்தில் மொழியை ஆள்வோம், இதை நீங்கள் இதெல்லாம் வாசித்து பார்த்துக்கிறோம் நீங்கள் தான். அடுத்து அகர வரிசைப்படுத்துங்கன்னா ஆ முதல் அவ் வரை உள்ளதை நீங்கள் அதை கண்டுபிடிச்சி இதில் எடுத்து உடனே எழுதியிருக்கணும். ஆனால் அழகுணர்ச்சி, ஆரம் நீ, இரண்டல்ல, அது மாதிரி வரிசை எடுத்து எழுதணும். அடுத்து அறிந்து பயன்படுத்துவோம் மரபு தொடர்கள் பாருங்கள். மரபு அப்படின்னா நம் முன்னோர் ஒரு சில சொற்களை எப்படி சொன்னாங்களோ அதையே நாம் இப்போ வரைக்கும் பின்பற்றிக்கிட்டு வர்றோம். அதை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, மரபு தொடர்கள், மரபு சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழிக்கென சில சொல் மரபுகள் உள்ளன. அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்படுகிறது. இது வந்து பறவைகளின் ஒலி மரபு, அடுத்து அந்த விலங்குகளின் குட்டிகளையெல்லாம் எப்படி சொல்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து அப்போலேருந்து எப்படி சொன்னாங்களோ அதே தான் நம்மளும் இப்போ பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ பறவைகள் எப்படி இதுனா ஆந்தை அலறும், குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், சேவல் கூவும், புறா குணுகும், கூகை குளறும். அடுத்து தொகை மரபுனா கூட்டங்கள், கூட்டமாக இருக்கிறது வந்து இப்போ மக்கள் கூட்டம், ஆநிரை, ஆட்டு மந்தை.
நம்ம எப்படி பூங்கொத்து அப்படி சொல்லுவோம்ல, சாவி கொத்து, அந்த மாதிரி உள்ளது. இதுதான் தொகை மரபு. அடுத்து வினை மரபுனா செயல். சோறு உண், சோறு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறத விட சோறு உண் அப்படின்னு தான் சொல்லணும். முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, பூக்கொய், இலை பறி, பானை வனை. அந்த பானையை செய்கிறது. இப்போ சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோழி கொக்கரிக்கும், பால் பருகு, சோறு உண், பூ பறி, ஆ நிறை. அடுத்து மரபு பிழையை நீக்கி எழுதுக. சேவல் கொக்கரிக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ கோழி தான் கொக்கரிக்கும், சேவல் என்ன செய்யும்? கூவும். அடுத்து பூ பறிக்க அப்படின்னு சொல்கிறத பூ கொய்து வர அப்படின்னு மாற்றணும். இதெல்லாம் மரபு பிழை. பூ கொய்து வர நேரமாகிவிட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு மரத்தில் குயில் கரைந்து, காகம்தான் கரையும், குயில் வந்து கூவும். அப்போ கூவி கொண்டிருந்தது. பூவை பறித்ததுடன் அப்படின்னா பறித்தது வரக்கூடாது, பூவை கொய்தவுடன் வரணும். தோரணம் கட்ட மாவிலையையும் பறித்து கொண்டு வீடு திரும்பினாள். அம்மா தந்த பாலை பருகி விட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். அப்புறம் மாற்றி எழுதணும். இந்த இதில் கட்டுரை வந்து நான் விரும்பும் கவிஞர். நீங்கள் பாரதியாரோ பாரதிதாசனோ இளங்கோவடிகள், எந்த கவிஞர் உங்களுக்கு பிடிக்கிறாங்களோ அவங்கள பற்றி ஒரு கட்டுரை நீங்கள் எழுதணும். அடுத்து மொழியோடு விளையாடு. பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்து எழுதுக. விகுதினா முடியக்கூடியது, பகுதினா தொடர்பு, முதல்ல தொடங்குறது. பகுதி விகுதி. ஒரு வார்த்தையை வந்து பகுதி விகுதின்னு பிரிக்கலாம். பகுதினா முதல்ல தொடங்கக்கூடிய வார்த்தை, விகுதினா முடியல இறுதியிலே முடியக்கூடிய எழுத்துக்கள். இப்போ மொதல் இது வந்து என்ன இருக்குது? கல்னு இருக்குது. இப்போ இதை வந்து கற்கள் அப்படின்னு எழுதணும். பூ அப்படின்னா பூக்கள், இக்கு சேர்த்து எழுதணும். மரம் இம்ம எடுத்துடணும், மரங்கள் இங்கே வரணும். வாழ்த்துனா வாழ்த்துகள், சொல்லுனா சொற்கள். மாதம் இருக்குது, மாதங்கள், மாதங்கள் இங்கே வரணும். அடுத்து கிழமை கிழமைகள், ஈ ஈக்கள், பசு பசுக்கள், படம் வந்து படங்கள் அப்படின்னு வரும். பல் வந்து பற்கள், கடல் கடல்கள், கைகள். அடுத்து பக்கம்ங்கிறது பக்கங்கள்.
பா அப்படின்னு வந்தது பாக்கள். இப்போ இதை எடுத்து நேர நேரம் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், எழுதியிருக்கணும். அடுத்து ஒரே சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு எழுதுக. இப்போ அணி அப்படின்னா வரிசையாக நிற்கிறவங்களையும் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அணி படை வீரர்கள் அணிவகுத்து சென்றார்கள். அடுத்து அணிகலன்களையும் சொல்லுவாங்க. பல அணிகலன்களை அணிந்த வீரர்கள் அணி அணியாய் சென்றனர். அடுத்து படி, படினா மேலே ஏறுறதுக்கும் அந்த படின்னு சொல்லுவோம். அடுத்து பாடத்தையும் படி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து பல படிகளை உடையது வீடு, படிப்படியாய் படித்து முன்னேறினர். அடுத்தது திங்கள். வானில் திங்கள் அழகுடன் காட்சி அளிக்கிறது. பங்குனி திங்களில் விழாக்கள் நடைபெறும். ஆறு, ஆறுனா ஐந்துக்கு அடுத்த எண்ணு ஆறு. அடுத்து தண்ணீர் ஓடக்கூடியதும் ஆறு. ஐந்திற்கு பின் வருவது ஆறு. ஆறுகளில் மீன்கள் நீந்தி விளையாடின. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையாக முறையான தொடராக்குக. அதில் வார்த்தைகளை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை ஒழுங்காக எடுத்து எழுதணும். உடனே அந்த இதுக்கு கீழே கூட எழுதிருங்க. அப்படியே அந்த இடத்துல இடைவெளி இருக்குல்ல, அதில் எழுதணும். என்ன எழுதணும்? மொதல் இது வந்து என்னது? வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்த அமைந்த எழுத்து அப்படின்னு இருக்கு. இப்போ இதை எப்படி மாற்றி எழுதணும்? வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். அடுத்தது உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும். உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். அடுத்தது அதுக்கெல்லாம் ஆன்சர் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் எடுத்து எழுதணும். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். அடுத்தது உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். அதுக்கடுத்துள்ள கலை சொற்களையெல்லாம் நீங்கள் வாசித்து பார்க்கணும். அதுக்குள்ள தமிழ் வார்த்தையும் இங்கிலீஷ் வார்த்தையும் நீங்கள் வாசிக்கணும். ஓகே குட்டீஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். நீங்கள் ஒழுங்காக படித்து ஒழுங்காக தமிழ் நல்லா எழுத்து பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். பாடத்தின் கருத்துக்களை எல்லாம் தெளிவாக நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து பயனடைங்க. ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.